விவசாயம், விவசாயம், வேளாண்மை. பொதுவாக எங்களுடைய நாடுகள்ல, பொதுவாக இலங்கையை பொறுத்த மட்டும் விவசாயம் செய்வதற்கு அல்லது வேளாண்மை செய்வதற்கு நாங்கள் அ ஏக்கர் கணக்கில் பொதுவாக நிலங்களை நாங்கள் தேடிக்கொண்டிருப்போம். அந்த நிலத்தை உழுதுவதற்கு அல்லது அதனை பதப்படுத்துவதற்கு நாங்க அதிகளவான பணங்களை செலவழித்து அதனூடாக வேளாண்மைகளை செய்வதற்கு, பயிர்களை செய்வதற்கு நாங்கள் முனைத்துக் கொண்டிருப்போம். ஆனால் இந்த இடத்துல பாருங்க, ஜப்பானில் பொதுவாக பல வீடுகள், குடியிருப்பு நிலங்கள் இருக்கின்ற இந்த இடத்துல ஒரு சிறிய நிலம். அந்த நிலத்துல எந்த அளவுக்கு இந்த விவசாயத்தை செய்திருக்கிறாங்க, எவ்வளவு நேர்த்தியாக இந்த விவசாயத்தை செய்திருக்கிறாங்கன்னு பாருங்க. பொதுவாக இந்த இடத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த இடத்தினை சுற்றியுள்ள இடங்களிலே மக்கள் குடிவாழுகின்ற ஆ, இடம். இந்த இடத்துல ஒரு சிறிய நிலப்பரப்பு, அந்த நிலப்பரப்புல எவ்வளவு நேர்த்தியான முறையில, எவ்வளவு அழகான முறையில இந்த விவசாயத்தை செய்திருக்கிறாங்க. ஆ, எதிர்பார்ப்புகள் இல்லாமல் இருக்கின்ற இடத்தை வைத்து, இருக்கின்ற நிலத்தினை வைத்து அந்த இடத்திலே வேளாண்மை செய்து அழகான முறையிலே அதனை பயிரிட்டு அழகான முறையிலே அறுவடை செய்வதற்குரிய காலத்திலே இருக்கின்றது இந்த. அது மாத்திரமல்லாமல் இந்த விவசாய பிரதேசத்தை பார்க்கின்ற போது, பொதுவாக எங்களுடைய பிரதேசங்களிலே நாங்கள் பார்க்கின்ற போது இவ்வாறான குடியிருப்பு நிலங்களுக்கு மத்தியிலே ஒரு விவசாயம் செய்யப்படுகின்றது என்று சொன்னால், அஹ், அதிகளவான குப்பைகளை கொண்டு நாங்கள் அந்த இடத்திலே கொட்டிவிட்டு அந்த இடத்தினை ஆஹ், சேதப்படுத்துகின்ற, அந்த இடத்தினை மாசுபடுத்துகின்ற வழக்கம் பொதுவாக இருக்கின்றது. ஆனால் ஆஹ், இந்த இடத்துல பாருங்க, எவ்வளவு அழகாக, எவ்வளவு நேர்த்திகரமாக அந்த இடம் சுத்தமாக இருக்கின்றது. அந்த இடத்திலே விவசாயம் எந்த அளவு ஆஹ், நேர்த்திகரமான முறையிலே செய்யப்பட்டிருக்கின்றது என்பதை இந்த இடத்திலே அவதானிக்க முடிகின்றது. ஆகவே நாங்களும் விவசாயத்தினை அஹ், காப்போம், நாங்களும் விவசாயத்தினை அஹ், தொடர்ச்சியாக செய்வோம். எதிர்கால சந்ததிக்கு இவ்வாறான முறைகளை கற்றுக் கொடுக்க வேண்டும். வ- இருக்கின்ற நிலத்தினை வைத்து நாங்கள் விவசாயத்தினை செய்து கொள்வோம். உங்களுக்கும் விவசாயம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு லைக் பண்ணுங்க. அதே போல் என்னுடைய YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. இந்த காணொளியை பார்த்தமைக்கு நன்றி.